உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். தன்னிச்சையாய் தரணியில் புகழ் பெற்றோங்கும் இன்பமயமானவரும் அருமையாய் ஆளுமையாய் உலகத்தை அசைக்கும் ஆளுமை படைத்தவரும் மற்றவரை தம்மை போல் பேணிக் காக்கும் தாயுள்ளம் கொண்டவரும் எங்கும் முதன்மை எதிலும் முதன்மை கெம்பீரமாய் திகழும் சிம்மத்தில் உதித்த சிங்கங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். வாழ்க்கை ஒரு வட்டம் என்று சொல்வது போல அந்த வட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் இனிமே வளர்ப்பது மட்டத்தை தவிர்த்து மிகப்பெரிய திட்டமாக மிகப்பெரிய கொண்டாட்டம் வரும் நாள் இன்னும் 20 நாட்கள் இருக்கின்றது. சகோதர சகோதரர்கள், எதை பற்றும் கவலை வேண்டாம். சிம்மத்திற்கு 2025 பிறப்பது யோகம். அதிலும் இந்த கேந்திர ராகு என்று சொல்வது ராகு பகவான் 26/4/2020 சித்திரை 13ஆம் தேதியிலிருந்து உங்கள் வாழ்க்கை மகா கம்பீரமாய் நீங்கள் கொண்டாட்டமாய் திகைக்க போறீங்க. இந்த உலகத்தில் நீங்கள் ராஜாவாய் மிக பெரும் மன்னராய் வளவரும் காலங்களை ராகு பகவானும் கேது பகவானும் உங்களுக்கு தர ஆயத்தமாக ஆகிவிட்டார்கள். இன்னும் 20 நாட்களில் உங்களுடைய நிலை உயரப்பட்டு பொருளாதாரம் வளரப்பட்டு மிக பெரும் ராஜாவாய் எங்கும் பூத்த ரோஜாவாய் நீங்கள் திகைக்க போறீங்க. மிகவும் பிரியமான சகோதர சகோதரர்களே, அற்புதமான நாள். அதாவது பொதுவாகவே சிம்மத்திற்கு சித்திரை மாதம் கொண்டாட்டம். அந்த வகையில் சித்திரை 13ஆம் தேதி வரும் கொண்டாட்டத்தின் பயிற்சி தான் இந்த அரவு எனும் ராகு பகவானும் கரும்பாம்பு என்னும் ராகு பகவானும் செம்பாம்பு என்னும் கேது பகவானும் வருகின்ற நாள். சிம்மத்திலே கேது உட்கார்ந்து அவருடைய 180 டிகிரிக்கு ஏழாவது படியாக கும்பமனையில் சனி பகவானுடைய ஆட்சி வீட்டில் உட்கார்ந்து திகைப்பை தரக்கூடியது. ஏனெனில் உங்கள் ராசிக்கு ரணருண ரோகஸ்தானாதிபதி சனீஸ்வர பகவான் பானுமைந்தான் ஏற்கனவே 29/3/2025 மார்ச் 29ஆம் தேதியிலிருந்தே அவருடைய சிம்மராசிக்கு பணபரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்தில் விபரீத ராஜயோகத்தில் மறைந்துள்ளார். கெட்டவன் கெட்டினில் கெட்டிடும் ராஜயோகம் என்ற பொது விதியின்படி சிம்மராசிக்கு சனீஸ்வர பகவான் வரும் 30 மாதங்களில் முப்பரிமாண ராஜயோகத்தை, செல்வாக்கு யோகம், பணக்கார யோகம், பதவி யோகத்தை தர நான் ரெடி, நீங்க ரெடியா என்று அவர் ஆயத்தமா இருக்கின்றார். அந்த வகையில் இன்னும் ஒரு மற்ற ஒரு கிரகமான அரபு கிரகங்கள் மிக பெரும் ராஜயோகத்தை தரக்கூடிய ராகு கேதும் உங்களுக்கு கொண்டாட்டத்தை தர 7ஆம் இடத்தில் வருகின்றார்கள். பொதுவாகவே ராகு பகவானுக்கு 7ஆம் இடம் மிகவும் வசீகரமானது, வலிமையானது, பவரானது. பெரும்பாலும் 7ஆம் இடத்தில் ராகு இருக்கும் இயற்கையில் பிறந்தவர்கள் பெரும் தனபந்தர்களாகவும் பெரும் கோடீஸ்வரர்களாகவும் இருக்கின்றார்கள். இது நிதர்சனமான உண்மை. ஏன் எனில் அந்த சனி பகவானுடைய வீடு கும்ப வீடு அல்லவா, அது காலபுருஷனுக்கு 11வது வீடு. லாபமனையில் போய் உட்கார்ந்திருக்கின்றார் இந்த சிம்மராசிக்குள்ள ராகு பகவான். அதனால் உங்களுக்கு லாபங்கள் அபிவிருத்தியாய் நடக்க ஆயத்தமான காலங்கள் உங்களுக்கு இருக்கின்றன. இந்த காலகட்டம், இந்த 18 மாத காலையில் தான் சிம்மராசின பெரும் பணத்தை சம்பாதிப்பார்கள். ஏன் பெரும் சொத்தை, ஸ்திர சொத்தை வாங்கி குவிப்பார்கள். ஏன் அடுக்குமாடி கட்டிடத்தை வாங்கி அனுபவிப்பார்கள். ஏன் உலகத்தை சுற்றி வருவார்கள். ஏன் ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை என்று நீங்கள் சொல்லும் அளவுக்கு, நீங்கள் ஏன் என்று கேட்கும் அளவுக்கு உங்களுக்கு பணம் திக்கு முக்காட வைக்கும் கேந்திரத்தில் உள்ள ராகு. அதற்கு புலிப்பாணி சித்தர் இவ்வாறு பாடும்போது, பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவான் என்னது கேளு. தேசுபெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பாய் என உரைத்தோர் முனிவோர்தானே என்று புலிப்பாணி சித்தர் கூடிய அருமையான கூற்றின்படி கேந்திரத்தில் உள்ள ராகு பெரும் தனக்கார யோகத்தையும் பணக்கார யோகத்தையும் பதவி யோகத்தையும் யுகபோக சுகபோக உங்களுக்கு யோகத்தையும் தந்து இந்த கலியுலகில் இங்கே ராஜாவாய் வர வைப்பது 18 மாத காலங்களில் மிகவும் திண்ணம். பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுவாகவே சிம்மராசியில் குழந்தை அவதாரம் எடுப்பது அது அதிசயம், அனுக்கிரகம், அற்புதம். அந்த வகையில் இந்த 2025 வரும் கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாகவும் மதா யோகமாகவும் இருக்கின்றன. பொதுவாகவே கேந்திரத்தில் ராகு வரும்போது அரவியனு கிரகம், 7ஆம் இடத்தில் பாதாள கிரகம், ராகு பகவானுக்கு 7ஆம் இடம் திக்பலம். அது கும்பத்தில் திக்பலம் பெற்றால் காலபுருஷனுக்கு அது 11வது வீடு அல்லவா? லாபங்களை அதிகங்கள் இந்த 18 மாத காலங்களில் 200% மேல் சிம்மராசினை பெறுவது உறுதி. இது நிதர்சனமான உண்மை. நீங்கள் ஏழி உள்ள ராகு குடும்பத்தை சீரழிக்கும் என்றால் நீங்கள் பயப்பட வேண்டாம், திகைக்க வேண்டாம், சந்தோஷமாயிருங்க. என்றும் நீங்கள் களிப்போடு ஆனந்த கெம்பீரமாய் ராகு பகவானை துதித்து பாடுங்க, துர்க்கதேவியை துதித்து பாடுங்க, மகாகாளியை வழிபட்டு வாருங்க, ஸ்ரீ வராகி அம்மனை நீங்கள் வழிபட்டு வாருங்க. உங்கள் வாழ்க்கை வெற்றிமயமாய், ஏன் மிகப்பெரிய சிறையிருப்பாய் இருந்த வாழ்க்கை உங்களுக்கு இனிமே திசையிருப்பாய் மாறி மிகப்பெரு களிப்பாய் ஆனந்த களிப்பாய் மாறப் போறீங்க. 5 வருட காலங்களில் உங்கள் வாழ்க்கை அல்லல் மேல் அல்லலும் சிக்கல் மேல் சிக்கலும் பட்ட நீங்க இனிமேல் கடன் என்ற பிரச்சனையிலிருந்து விலகி நீங்கள் அனைவருக்கும் கடன் கொடுக்க அளவுக்கு மிக பெரும் தனவந்தராய் வரப்போறீங்க பிரியமான சகோதர சகோதரர்களே. ஏனெனில் இந்த சித்திரை மாதத்தில் வரும் 13ஆம் தேதி வரும் பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி மிகவும் அற்புதமான ஒரு அதிசயமான பெயர்ச்சி. இனிமேல் இப்படி ஒரு உங்களுக்கு நிகழ்வு இந்த சித்திரை மாதம் சூரிய பகவான் உச்சம் பெறும் காலங்களில் ராகு கேது வருவது அபூர்வம். 46 வருடம் ஒரு முறை வரும் சகோதர சகோதரர்களே. இந்த 46 வருடத்திற்கு தேவையான சொத்து சுகத்தை, பதவி யோகத்தை, பணக்கார யோகத்தை இந்த சிம்ம ராசின இந்த ராகு கேதுவால் பெறப்போவது நிதர்சனம். நீங்கள் இந்த காலகட்டங்களில் முதல்வனாய் ராஜாவை சொல்லிக்க பெருங்கிய இந்த ராகு பகவான் தான் ஒரு மனிதனுக்கு தீர்க்கமான ஆஸ்தி அந்தஸ்தையும் நிரந்தரமான பதவி யோகத்தையும் நிரந்தரமான இந்த இகோலக சுகபோகத்தையும் தருபவர் ராகுவுக்கு நிகர் ராகு தான். ஏனெனில் அதனால்தான் ராகு பகவான் 30 ராகுவை போல் கொடுப்பவன் இல்லை, கேதுவை போல் கெடுப்பவன் இல்லை என்று சொல்வார். ராகு கொடுத்தால் எவர் தடுப்பார்? ராகு கொடுக்க தடுக்க எவரும் இல்லை. இவர் காலகட்டங்களில் மிக பெரும் தனபந்தராக ஏன் 100 கோடி 200 கோடி 1000 கோடி படைத்தவர்கள், லட்சம் கோடி படைத்தவர்களாம் ராகு திசையில் வருபவர்கள் தான். அந்த வகையில் இந்த ராகு கேந்திரத்தில் உள்ள ராகுவினால் இந்த காலகட்ட சிம்மராசினர் மகம் 1ஆம் பாகம் 2ஆம் பாகம் 3ஆம் பாகம் 4ஆம் பாகம் நட்சத்திரம் உதித்தவர்களாக இருந்தாலும் சரி, பூரம் 1ஆம் பாகம் 2ஆம் பாகம் 3ஆம் பாகம் 4ஆம் பாகம் நட்சத்திரம் உதித்தவர்களாக இருந்தாலும் சரி, உத்திரம் 1ஆம் பாகத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் கடன், வழக்கு, வம்பு, கோர்ட்டு கேஸ் என்ற திண்டாட்டமெல்லாம் விலகி உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், சமாதானம், அமைதி, மகிழ்ச்சி, பணம், பதவி, புகழ், செல்வாக்கு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு 16 விதமான செல்வ லட்சியங்களை, அஸ்தலட்சுமி கராட்சியங்களை பெறபோது உண்மை. தனலட்சுமி, தானியலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, ஐஸ்வரலட்சுமி, ஆதிலட்சுமி, சந்தானலட்சுமி என்று சொல்லக்கூடிய அஷ்ட ஐஸ்வர்யங்கள்லாம் இனிமேல் உங்கள் வீட்டில் தாண்டவமாடும். லட்சுமி தேவி உங்கள் வீட்டில் குடியிருக்க போகிறாள். பிரியமான சகோதர சகோதரர்களே, நீங்கள் இந்த காலகட்டங்களில் அன்னதானங்களை அவசியம் அனைவருக்கும் ஏழை எளியவர்களுக்கு செய்து வாருங்கள். தான உதவி அன்னதானத்தை செய்து வாருங்கள். திக்கற்ற பிள்ளைகளுக்கும் ஏன் ஏழ்மையில் இருப்பவர்களுக்கும் உங்களால் முடிஞ்ச பொருளுதவியும் செய்து வாருங்கள். நீங்கள் பெரும் தனவந்தரா வருவது நிதர்சனமான உண்மை. ஏற்கனவே அரசியலில் சாதாரண பதவியில் இருப்ப ஒரு சகோதரனுக்கு, ஒரு மனிதனுக்கு, ஒரு மனுஷிக்கு மிகப்பெரிய பதவியை ஒத்தை எம்பெருமான் ராகு பகவான் கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். அதை இவர்கள் 18 மாதங்களை பெற்றுக்கொள்ளலாம். ஏற்கனவே வாடகை வீட்டில் அல்லது சிறிய வீட்டில் குடியிருப்பவர்கள் நிரந்தரமான மிகப்பெரிய பிரமாணம் பாண்டமான பங்களா போன்ற வீடுகளை வாங்கக்கூடிய கட்டக்கூடிய பணத்தை நிதித்திரத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். அமைச்சராக இருக்கும் மனிதர்களுக்கு மிகப்பெரிய 2 விதமான மந்திரி பதவியை கொடுத்து 2 லாக கவனிக்கக்கூடிய அளவுக்கு புது தெம்பையும் இவர்களுக்கு தைரியத்தையும் கொடுக்க போகின்றார் இந்த ராகு பகவான். ஏன் ராகுவுக்கு இவ்வளவு பில்டப் சொல்கிறோம் என்றால், இவர் ராகு என்பவர் அனைத்து நவக்கிரகங்களுக்கும் மிக பெரும் பெரும் சொத்தை, பெரும் சிறச்சொத்தை இந்த கலியுகத்தில் கொடுக்கக்கூடியவர். உங்கள் எண்ணங்களின் கர்மாவின் அபிலாசைகள் தீர்த்து வைப்பவர் தான் ராகு பகவான். ஒரு மனிதர் மிகப்பெரிய வீடு கட்ட வேண்டும், கார் வாங்க வேண்டும், ஏன் உலகத்தை சுற்றி பார்க்க வேண்டும் என்று அவருடைய எண்ண அபிலாசைகள் எல்லாம் இந்த பிறவியில் தீர்த்து வைப்பவர்கள் ராகு கேந்திரத்தில் வருகிறார். அதனால் கேந்திரத்தில் வந்து ராகு உங்கள் குடும்பத்தை சின்ன பின்னமாக்கிவிடும் என்று நீங்கள் சிந்திக்காமல், எதை பற்றி நீங்கள் கலங்காமல் சூரிய பகவானை துதித்து வாருங்கள். சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் வரம் தரும் கதிரவா போற்றி போற்றி என்று 16 முறை இந்த பாட்டை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை 6 to 7 சூரிய தினமும் சிம்மராசினை பாட்டாக பாடுங்க. உங்கள் வாழ்க்கை 16 விதமான செல்வாக்குகளும் செல்வாக்கு லட்சுமிகளும் கடாட்சங்களும் உங்களை தேடி வரும். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த சித்திரை 13ஆம் தேதி வரும் ராகு கேது நிகழ்வு திரு பஞ்சாங்கத்தின்படி, சுத்தவாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இந்த சித்திரை 13 வருவது சனிக்கிழமை வந்தாலும் இது சித்திரை மாதம் சூரியனுக்குள்ள உச்ச மாதத்தில் வருவதால் ஒரு ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்குரிய துதிய காலை 6 to 7 Kumbakonam அருகிலுள்ள ஆடுதுறை சூரிய பகவான் ஸ்தலத்துக்கு சென்று சூரிய பகவானுக்கு 46 தாமரை மலராக அலங்கரித்து வெண்பட்டு சாஸ்தி பட்டு சாஸ்தி அப்பன் சூரிய பகவானை வழிபட்டு மாலை வேளையில் 4:30 6 மணிக்குள் ராகுகால வேளையில் ராகு பகவான் தன் இரு மனைவியருடன் சந்தோஷமாய் கண்கொள்ளா காட்சி தரும் அந்த பாலபிஷேக காட்சியை இந்த சிம்மராசினர் உட்கார்ந்து அதை பாருங்க. உங்க வாழ்க்கை அதன் பிறகு பாருங்க. எண்ணங்கள் உங்கள் வண்ணங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வர தனயோகம் கிடைப்பது உறுதி. வாரிசே நெடுமால் முன்னம் வானவர்க்கமுதம் ஈயும் போதே நீ நடுவிருக்க புகழ் சிதம் மற்ற பின்ன நாகத்தின் உளடோருண்டன் நட்சிரம் வாய்க்க பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாயே. ஓம் நகத்மஜாய வித்மகே பத்மகஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிற சோதயாத்து என்ற ராகு பகவானுடைய மந்திரங்களை ஞாயிற்றுக்கிழமை 4:30 6 மணி ராகு கால வேளையில் அந்த ராகு பகவான் சன்னதியில் நீங்கள் 16 முறை சொல்லி பாட்டாய் பாடி வருங்க. 16 விதமான லட்சுமி கடாட்சங்கள் கிடைச்சி இந்த 26/4/2025 சித்திரை 13ஆம் தேதியிலிருந்து சிம்மராசினர் அவருடைய கடன் வழக்கு வம்பு கோர்ட்டு திண்டாட்டமும் பண பஞ்சமும் தீர்ந்து மிக பெரும் நெஞ்சமாக, மிக பெரும் தனவந்தராக, தனவேந்தனாக, திகழ்வேந்தனாக, மெகா கோடீஸ்வரனாக, மெகா தனவந்தனாக, உலகத்திற்கு அனைவருக்கும் ஏறிட்டு பார்க்கும் மிக பெரும் ஏணியாக, மிக பெரும் அனைவரும் ஏறி உங்கள் மேல் பயணம் செய்யும் தோணியாக நீங்கள் வலம் வரப்போது உண்மை. இதை யாரும் அசைக்க முடியாது, உங்கள் வளர்ச்சியை யாரும் தடுக்க முடியாது. ஏனெனில் நீங்கள் சூரிய பகவானின் அருளாசி பெற்றவர்கள், ஸ்ரீ ராமபுரானின் அருளாசி பெற்றவர், ராமபக்தனின் அருளாசி பெற்றவர்கள், சக்தி தேவியின் உமையவளின் அருளாசி பெற்றவர்கள், சிம்மராசியில் உதித்த சிங்கங்கள். சிங்கங்கள் எப்பொழுதுமே தனித்து வந்தாலும் ஜொலிக்கக்கூடியது. அந்த வகையில் நீங்கள் உங்களுக்கான வளர்ச்சியை எவராலும் எந்த மனிதராலும் தடுக்க முடியாது. தெய்வங்கள் நினைத்தால் தடுக்கலாமோ ஒழிய மனிதர்களால் தடுக்க முடியாது. அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பெற்ற மிக பெரும் நல்ல ஆத்துமாக்கள். பிரியமான சகோதர சகோதரி, இந்த ராகு கேது நிகழ்வுலாம் உங்கள் வாழ்க்கை திண்டாட்டம்லாம் விலகி கொண்டாட்டங்களை அதிகரித்து மிகப்பெரிய கோடீஸ்வரனாய் இந்த 25 மட்டுமில்லாமல் 26, 27 என்று சொல்லிய பல வருடங்களிலும் நீங்கள் மெகா தனவந்தராய் பட்டியலில் வரப்போகுது சிம்மராசின. உண்மை, உண்மை, உண்மை.